சென்னையில் இரண்டு குழந்தைகளுக்கு மனித மெடாப்னியூமோ வைரஸ் H M P V தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் பொதுவாக சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை எரிச்சல், மூக்கில் நீர்வடிதல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் இது நிமோனியா மற்றும் நுரையீரல் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இந்த வைரஸ் பெரும்பாலும் சிறு குழந்தைகள் மற்றும் முதியவர்களை தாக்குகிறது. இந்தியாவில் இதுவரை கர்நாடகா, குஜராத் மற்றும் தமிழ்நாட்டில் மொத்தம் ஐந்து குழந்தைகளுக்கு இந்த வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும், இது புதிய வகை உருமாறிய தொற்று அல்ல, ஏற்கனவே இருக்கும் இன்ஃபுளுயன்சா போன்றதுதான் என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை விளக்கமளித்துள்ளது. இந்தியாவில் H M P V virus தொற்றுகள் பற்றிய தகவல். மனித மெடாப்னியூமோ வைரஸ் H M P V தொற்றுகள் இந்தியாவில் தற்போது கர்நாடகா, குஜராத் மற்றும் தமிழ்நாட்டில் பதிவாகியுள்ளன. மொத்தம் ஐந்து குழந்தைகளுக்கு இந்த வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் மற்றும் விவரங்கள். ஒன்று கர்நாடகா. பெங்களூருவில் இரண்டு குழந்தைகள், மூன்று மாத பெண் குழந்தை மற்றும் எட்டு மாத ஆண் குழந்தை. இரண்டு குஜராத். ஒரு குழந்தை H M P V தொற்றால் பாதிக்கப்பட்டது. மூன்று தமிழ்நாடு. சென்னையில் இரண்டு குழந்தைகள் H M P V தொற்றால் பாதிக்கப்பட்டனர். வைரஸ் அறிகுறிகள்: காய்ச்சல், இருமல், மூச்சு குழாய் அழற்சி, நிமோனியா போன்ற தீவிர சுவாச பிரச்சினைகள். சுகாதாரத்துறை அறிவுறுத்தல்கள். குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். கைகளை அடிக்கடி கழுவுதல், முகக்கவசம் அணிதல் போன்ற பாதுகாப்பு முறைகளை பின்பற்ற வேண்டும். பொதுமக்களுக்கு அறிவுரை. இந்த வைரஸ் புதியதல்ல, பொதுவாக இது அறிகுறிகளுடன் குணமடையும் வகையிலானது. ஆனால் சுவாச பிரச்சினைகள் ஏற்படும்போது மருத்துவ ஆலோசனை அவசியம். இது தொடர்பான மேலதிக தகவலுக்கு நீங்கள் இந்திய சுகாதாரத்துறையின் அறிவுரைகளை பின்பற்றவும்.